வணக்கம். இன்றைய தரமான செய்திகள் வேற லெவல், யாரும் எதிர்பார்க்கல. ஜனநாயக பட ட்ரெய்லரில் TVK கொள்கை பரப்பு செயலர் அருண்ராஜ். அட உண்மைதாங்க, நீங்களே வீடியோவை பாருங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் தளபதி விஜய் தற்போது எச் விஜய் எச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் என்ற திரைப்படம் நடித்துள்ளார். இந்த படம் ரசிகர்களின் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகிறது. இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு மற்றும் பிரியாமணி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். பாபி தியோல் மிரட்டல் வில்லனாகவும் நடித்துள்ளார். இந்த படத்தின் ட்ரெய்லர் வீடியோ இன்று வெளியான நிலையில் அரசியல் வசனங்களுடன் நடிகர் விஜய் மிகவும் மெர்சல் போன்று படத்தில் நடித்துள்ளார். இந்த நிலையில் பகவத் கேசரியின் படத்தின் ரீமேக் இல்லையா என்பது ரசிகர்களின் பல நாள் சந்தேகமாக இருந்த நிலையில் தற்போது அது உறுதியாகிவிட்டது. அதாவது தெலுங்கில் சினிமாவில் பாலையா நடிப்பில் வெளிவந்துள்ள பகவத் கேசரி படத்தின் ரீமேக் தான் ஜனநாயகன். மேலும் இந்த படத்தின் சில காட்சிகள் மட்டும் மாற்றி அமைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியுமான அருண்ராஜ் நடித்துள்ளது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஒரு காட்சியில் அருண்ராஜ் வரும் நிலையில் இது தொடர்பான புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழக வெற்றி கழகத்தின் மத்தியில் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனல் இணைந்திருங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.